வணக்கம், நான் Sudharson Mahesh. தமிழக அரசியல் களம் அப்படின்றது பரபரப்பாக போயிட்டு இருக்குது. திமுக அதனுடைய கூட்டணி கட்சிகளை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சு அவர்கள் எல்லாத்தையும் தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய வகையில் அவர்கள் இப்போவே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லும். முதல்வர் போகக்கூடிய இடத்துலலாம் பேசக்கூடிய விஷயங்கள், தமிழை அழிக்க பார்க்குறாங்க, நம்முடைய தொகுதிகளை குறைக்க பார்க்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிரச்சாரத்தில் உள்ளது அப்படின்றது நமக்கு ரொம்ப ஓப்பனாக தெரியுது. ஸோ அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ராபின் சர்மாவினுடைய ஷோ டைம் அந்த நிறுவனத்தோடு தான் வந்துட்டு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. ஸோ அதனுடைய ஒரு விஷயமா பிரச்சாரம் மாதிரி தான் தெரியுது. எல்லாத்தையும் தன் பக்கம் ஈர்க்கக்கூடியது. ஒரு வருடத்திற்கு மேலே இருந்தாலும் அவர்கள் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க போன சட்டமன்ற தேர்தலையும் அப்படி தான் ஆரம்பிச்சாங்க. ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்டினா 365 நாளும் எலெக்ஷனை பார்த்தே இருக்கணும். ஸோ bjp அதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம். அந்த மாதிரியான விஷயத்தை தமிழகத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க dmk. இன்னொரு பக்கத்தில் சரியான கூட்டணி அமையலை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவும், விஜய் தன்னுடைய தலைமையில கூட்டணி அமையலை அப்படின்னும், பாஜகவும் அவர்களுக்கு ஏற்ற மாதிரியான கூட்டணி அமையலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு வழியாக கடைசியாக edappadi palanisami எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான், யார் கூடனாலும் கூட்டணிக்கு ஓகே அப்படின்ற மாதிரியான ஒரு சிக்னலை வந்து கொடுத்துருக்கிறார் அப்படின்றத கவனிக்க முடிகிறது. இந்த நேரத்தில் விஜய் கட்சி இரண்டாவது ஆண்டு விழாவை வந்து கொண்டாடி இருக்கிறாங்க. அதில் விஜய் வழக்கம் போல பாசிசம் பாயாசம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரை பட்டும் படாமலும் வந்து விமர்சிச்சிருக்கிறாரு. விஜயினுடைய அந்த ஓராண்டு அவருடைய பாலிடிக்ஸ் அப்படின்றத மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன் இண்டியா தமிழ் அவர்களினுடைய வெப்சைட்ல வந்துட்டு ஒரு ஒப்பீனியன் போலா வச்சிருந்தாங்க. ஸோ அதில் வந்துட்டு மக்கள் என்ன மாதிரி வாக்களித்திருக்கிறாங்க, விஜயினுடைய அரசியலை தமிழக மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்றத ரிசல்ட்டாக வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். விஜயினுடைய அந்த பாலிடிக்ஸ் ஓராண்டு அரசியல் எப்படி இருக்குது, அதற்கு ஒட்டுமொத்தமாக 6977 பேர் வாக்களித்திருக்கிறாங்க. ஸோ இதில் வந்துட்டு 35க்கு கீழே ஃபெயில் அப்படின்னு சொல்லிட்டு 67.79% பேர் வாக்களித்திருக்கிறாங்க. That is 4730 பேர் வந்துட்டு 35க்கு கீழேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 35லேருந்து 70 மார்க் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 20.5% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது 1430 பேர் சொல்லியிருக்கிறாங்க. 75லேருந்து 100 மார்க் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 11.71% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. That is 817 பேர் வாக்களித்திருக்கிறாங்க. ஸோ அந்த 67 68% அப்படின்றத நம்ம எடுத்து வச்சுட்டா கூட கிட்டத்தட்ட 32% வரைக்கும் வந்துட்டு விஜயனுடைய பாலிடிக்ஸ் ஓகே பாஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை நம்ம வந்துட்டு ஒரு பாசிட்டிவான ஒரு மூவாக தான் நம்ம கவனிக்கணும். ஸோ விஜய் வந்து நாளைக்கு ஆட்சியை பிடித்துருவார் அப்படின்றத தாண்டி அவருடைய அரசியல் அப்படின்றது ஓரளவு ஓகே அப்படின்ற மாதிரி தமிழக மக்கள்கிட்ட ஆதரவை பெற்றிருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு விஜயினுடைய பாலிடிக்ஸ் பற்றி மக்கள், தமிழக மக்கள் நினைக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.